தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எனக்கு கோ பூஜை செய்ய எனக்கு வசதி இல்லைங்க, அப்புறம் வேறு எப்படிங்க நான் கடவுளுக்கு வழிபாடு பண்ணட்டும்? கோ பூஜை அப்படின்றது உங்களுக்கு வசதி இருக்கும்போது செய்யுங்க. கோ பூஜை செய்கிறது பெரிய லட்ச ரூபாய் ஆகிறது இல்லைங்க. அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து பண்ணுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி உங்களால் முடியாதுன்னா அந்த மாதிரி வேண்டுதல் வைக்க வேண்டாங்க. உங்களால் முடிஞ்சது எனக்கு என்னால் முடிஞ்சது செய்கிற நிறைவான்னு வேண்டிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக ஒழிய, அப்புறம் வேண்டிங்கன்னா அது செய்யணும் இல்லைங்களா? அது காலத்துக்கும் உறுத்திட்டு இருக்குமில்ல, அப்புறம் எதுக்கு அது வேண்டுறீங்க? ஸோ வேண்டுனா செஞ்சுக்கோணுங்க. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம் இல்லைங்களா? எவ்வளவோ செலவு எது எதுக்கோ நம்ம செலவு பண்ணுறோம் இல்லையா? இப்போ இறைவனை மட்டும் ஏன் ஏமாற்றணும் சொல்லுங்க. அப்புறம் இறைவன் எனக்கு அதை கொடுக்கல இது கொடுக்கல, அவராக அவங்களுக்கு செய்ய சொல்கிறாரு சொல்லுங்க. நம்மளா வேண்டிக்கிறோம், நம்மளா அப்புறம் தவிர்த்துக்கிறோம். ஏன் இப்படி பண்ணுறீங்க சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் செய்யுங்களா, விட்டு போட்டு போவாங்க. ஸோ அந்த முடியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இறைவா என்னால் முடியலைங்க, அதுக்குண்டான வாய்ப்பு எனக்கு கொடுன்னு மறுக்கா வேண்டிக்கோங்க, கொடுப்பாருங்க. அவித்திக்கிற அச்சு வெல்லம் கொடுக்கணுங்க, இல்லை மண்டை வெல்லம் கொடுக்கணுங்க. கொடுத்து போட்டு வாழைப்பழம் கொடுத்து என்னுடைய கர்மாவை நீக்கி கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. நான் இருக்கும்போது செய்கிறேன், இப்போதைக்கு இதை ஏற்றுக்கோ, எனக்கு இருக்கிற பிரச்சனைகளை தடைகளை நீக்கி கொடு அப்படின்னு கோமாதா கிட்ட வேண்டிக்கோங்க. அவர் ஒரு நல்வழி காட்டும் போது நீங்கள் கொஞ்சம் ரெடியான அப்புறம் ஒரு கோ பூஜை கொடுத்து போடுங்க. அதனால் பண்ணுறதுனால ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.